நவ கிரகங்களில் ராகுவால் வரக்கூடிய தீமைகளை விளக்கிறதுக்கு நம்ம காளி வழிபாடு. அது எப்படின்னா, நீங்கள் எங்கெங்கே குடியிருக்கீங்களோ அதிலிருந்து அந்த எல்லை காவல், அதாவது உங்கள் ஊர்லேருந்து எந்த காளி தெய்வம் உங்களோட அந்த பக்கத்தில் இருக்குது, நியராக இருக்குது, அதுக்கு நீங்கள் வழிபடும் பொழுது ராகுவினால் வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் விலகும். ராகு அப்படிங்கிறது என்ன? ஒரு மாயை கிரகம். அதுபோல் இந்த காளி தெய்வமும் மாயா சக்தி கொண்டவள். மாயைங்கிற இந்த விஷயங்கள்லேருந்து அதை விலக்கி ஒடுக்கி அந்த தாய்க்குள்ளே நாம் நிரந்தரமாக இருக்கிறது. அதனால தான் இந்த ராகுங்கிறது என்னென்னா ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கும். நல்லது போல் காமிச்சு கெட்டதுக்குள்ளே நம்மளை கொண்டு போய் விடும். அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் சிறு ப பருவமாக இருக்கீங்க. ராகு அப்படிங்கிறது யாராக இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு ராகு தசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது. ராகுவோட நட்சத்திரங்கள் என்னென்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் ராகுவனுடைய கர்மாவை சுமந்து வந்தவங்க யார்? பூசம், விசாகம், சதயம். சதயம் வந்து ராகுவோட நட்சத்திரமும் சதயம், அது ராகு கர்மாவும் வாங்கி வந்திருக்கு. இது போல் இருக்கிறவங்க. சந்திரன், உங்களோட சந்திரன் நின்ற வீட்டில் ராகு கூட இருக்கிறது. அதுபோல் குருவோட ராகு இருக்கிறது. எப்பெல்லாம் கோச்சாரம் பால்வெளி மண்டலத்தில் ஒவ்வொரு கிரகமும் சுற்றிக்கிட்டே வரும் இல்லையா? இப்போ வந்து பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்லுவாங்க, குரு பெயர்ச்சி ஆகுது வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னு. அதுபோல் இந்த ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்போ அது எந்த ராசியில் நிற்கிது? இப்போ now still வந்து இப்போ ராகு மீனத்தில் நிற்கிது. அப்போ அது ஜென்ம ராகு அப்படிங்கிறது. அதாவது நம்ம மேலே சொன்ன எந்த ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இல்லை, ஆனால் உங்களுக்கு இப்போ ஜென்ம ராகுவாக நிற்கிது. அடுத்த ரெண்டரை வருஷம் கழித்து அது கும்பத்துக்கு வரும். அதுபோல் அந்த கோச்சாரத்தில் ராகு நிற்கிறவங்களுமே உங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாய வலையில் சிக்க வைப்பார் இந்த ராகு. ஏன் அவர் அப்படி செய்கிறாரு? இந்த இயற்கை, இந்த இறை சக்தி நவ கிரகங்களை கொடுத்துருக்கிறது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டு போல் இந்த நவ கிரகங்களுமே. இப்போ நாம் என்னென்ன பாவ புண்ணியம் பண்ணோம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒரு சூப்பர்வைசிங் பண்ண வைக்கிறது நம்மளோட புண்ணிய கணக்குக்கு பாவ கணக்குக்கு தகுந்த மாதிரி. இந்த இப்போ இப்போ இருக்க ஜென்மாவை இவங்க தான் செலுத்துவாங்க, இந்த நவ கிரகங்கள் தான் செலுத்துவாங்க. அதனால தான் நம்ம நவ கிரகங்களோட கையில் நாம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு டீனேஜ் பருவத்தில் இருக்கீங்க, ஒரு பதினெட்டு வயது பெண்ணாக இருக்கீங்க, ஆணாக இருக்கீங்க. நம்ம மேல் சொன்ன ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ராகுவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னு வைங்க.
இப்போ லவ் வந்து அதை அதை வந்து ரொம்ப நான் அவங்கள தான் பண்ணிக்குவேன், இல்லைன்னா உசுரே இல்லை, என் உசுறு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தா அதை திடீர்னு விட்டு பிரிகிறது, இல்லை சேர்ந்துட்டு அப்புறம் இந்த வாழ்க்கையை நம்ம தவறாக எடுத்துட்டோமோங்கிறது, இல்லை இல்லீகலாக ஏதாவது ஒரு தொடர்பு வைக்கிறது. இது போல் இந்த ராகு வந்து ஒரு மாய வலைக்குள்ளே உங்களை சிக்க வைப்பார். இல்லை ஒரு இருபது வயசு நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, லவ்வெல்லாம் உங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னா ஏதாவது இப்போ அதாவது லாட்ரி சீட்டு வாங்கி, அப்போ வந்து லாட்ரி சீட்டு தான், இப்போ லாட்ரி சீட்டை ஒழிச்சிட்டாங்க. அந்த மாயைக்குள்ளே சிக்கிறது, இது விழும் விழுன்னு நினைக்கிறது. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் வந்து உங்களுக்கு உசிதமாகவே இருக்காது, ஆனாலும் அதுக்குள்ளே போட்டால் அந்த அளவுக்கு வருமாமே அப்படின்ட்டு நீங்கள் அதுக்குள்ளே இறங்குறது. இந்த மாதிரி ஒரு போதை வஸ்து இது போலெல்லாம் இந்த சாக்லேட்டு இது மாதிரியான இதெல்லாம் யாராவது கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்கன்னா அதை கொடுத்துட்டு இந்த அளவுக்கு பணம் வருதே அப்படிங்கிற மாதிரியான எது எது நாம் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம செய்கிறோம், எது எதெல்லாம் இது உனக்கு சரி வராது, இதை எதுக்கு நீ செய்கிற அப்படின்னு நம்ம குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களை அந்த மாய வலைக்குள்ளே அந்த ராகு சிக்க வைப்பார். இந்த மாதிரி இப்படியெல்லாம் வந்து நான் இது மாதிரி சேச்சா இது இது மாதிரி இதெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஃபைனான்ஸில் உங்களுக்கு இவ்வளோ வட்டி தர்றாங்க அப்படின்னு சொல்லி நாம் அதில் போய் சிக்கிக்கிறது. பார்த்தா நமக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் அதை நல்ல கடனை வந்து அவங்க நல்ல வருமானத்தை ஈட்டியிருப்பாங்க. நாம் அதை பார்த்து கொண்டுட்டு போய் போடுறவங்க அந்த ராகு சம்மந்தப்பட்டவங்கள, அதாவது பிரம்மாண்டத்தை ஒரு இயற்கைக்கு மாறாக இந்த இந்தளவு யாருமே வட்டி தர முடியாது அப்படிங்கிற இதுக்குள்ளே, ஆனாலும் அந்த உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க அதை வாங்கியிருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப நெருங்கின நண்பரே அதை வச்சு நீங்கள் அதில் கொண்டு போய் போடுறது. அப்போ உங்களோட ராகு ரொம்ப வலுவாக இருக்கும்போது அது உங்களுக்கு கிடைக்காம போகிறது. இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நான் ராகுனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கேன். இந்த இந்த மாதிரி எதுவுமே இல்லை, நான் பாட்டுக்கு போவேன் வருவேன். ஆனால் என்ன, வீட்டில் வந்து கொஞ்சம் ம மனஸ்தாபம் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது, நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு இப்போ ஒரு இப்போ எனக்கு மேலே இருக்கிறவங்களோ இல்லை என்னை சுற்றி இருக்க கொலீக்ஸோ இல்லை எனக்கு கீழே இருக்க லேபர்ஸோ படாத பாடுபடுத்துகிறாங்க. நான் ரொம்ப சரியாக தான் இருக்கேன், ஆனால் நான் வந்து சதய நட்சத்திரக்காரன், இல்லை நான் சுவாதி நட்சத்திரக்காரன், இல்லை நான் வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரன், இப்படி இப்படி நம்ம மேல் சொன்ன ஏதோ ஒன்றில் இருக்கீங்க. ரொம்ப மனசு வலிக்குது, இந்த மாதிரி சுற்றி இருக்கவங்க இது போலெல்லாம் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தான் நம்ம என்ன மாதிரி ராகு கண்ட்ரோல்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நோயாக இருக்கட்டும், வருமான தடையாக இருக்கும், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டுறது, ராகு மாட்ட வைக்கும், இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களோட எல்லை காவல் காளி தெய்வத்துக்கிட்ட. ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரே காளி காளின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு காட்சியே தந்திருக்காங்க.
அதுபோல் இந்த இந்த காலத்தில் நமக்கு அந்த மாதிரியான புண்ணியங்கள் சேர்த்தவங்க இல்லை, இந்த பீரியடில் வாழ்கிறவங்க. இருந்தாலும் காளி எதுக்கு சொல்கிறேன்னா, காளி நம்மளோட விஷயத்தை காது கொடுத்து கேட்டு நமக்கு நிவர்த்தி பண்ணுவாள்ங்கிறது. ஏன்னா ராகுக்குள்ள கண்ட்ரோலில் இருக்கிறவங்க எல்லாமே காளியை வழிபடணும். அதி தேவதை துர்கா, அப்போ அதை அதை சார்ந்தவங்க தான் காளி. அப்போ உங்கள் வீட்டு எல்லை, உங்கள் ஊரினுடைய எல்லையில் எந்த காளி தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு விளக்கு போடணும். எப்போ? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அப்போ நம்மளோட பாவங்கள் கழிந்தாதான் நமக்கு புண்ணியங்கள் ஆட் ஆகும். அந்த புரிதல் நமக்கு இருக்கணும். இப்போ நம்ம வீட்டிலே கூட நெய் தீபம் ஏற்றுனா நல்லதுன்னு ஏற்றுறோம். ஆனால் நெய் தீபம் ஏற்றுனா அது ரெண்டுமே பண்ணணும். நெய் தீபம் ஐஸ்வர்யத்துக்கு கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் தீபம் போடும் பொழுது தான் நம்மளோட பாவங்களை தீர்க்கணும். பாவங்கள் இல்லைன்னா நாம் இந்த பிறப்பு எடுத்திருக்க முடியாது. அப்போ பாவங்கள் நமக்கு இருக்குது. அப்போ நல்லெண்ணெயை நீங்கள் அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொண்டு போய் அந்த காளி தெய்வத்துக்கு கொடுக்கறது, இல்லை உங்களுக்கு ரொம்ப தூரமாக இருந்ததுன்னா மாதம் ஒரு முறை அப்படின்னு நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு எவ்வளோ உங்கள் சக்திக்கு உட்பட்டு மாதம் ஒரு லிட்டரோ மாதம் அரை லிட்டரோ, இல்லை உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் நூறு நூறு எண்ணெய் கூட உங்களோட சக்திக்கு தகுந்தது போல் நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, அதாவது வந்து ஒரு கேசரி செய்கிறோம், ஒரு பொங்கல் செய்கிறோன்னா கண்டிப்பாக அந்த உள்ளே வந்து அவங்க பண்டாரம் செஞ்சால் தான் அவங்க கருவறைக்குள்ளே கொண்டுட்டு போவாங்க. இப்போ நீங்கள் செஞ்சு கொஞ்சமாக கொண்டுட்டு போகிறத வெளியவே வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துடலாம். வெளியே வர்றவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வரலாம். அதுபோல் நல்ல திடமான ஸ்வீட்டாக நீங்கள் வைக்கும் பொழுது, அதாவது தேங்காய் பர்பி போல், இது போல் மைசூர் பாக்கு, இது போலெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நான் டப்பாவில் நீங்கள் வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அங்கே அவங்க கொடுத்துருவாங்க வர்றவங்களுக்கு. அப்போ இது போல் ஒரு பரிகாரம் செய்யக்கூடியதுக்கு அதை வாங்கி சாப்பிட்லாமா? அப்போ நாம் திருப்பி போகும்போது இது மாதிரிலாம் சாப்பிட்லாமா? இன்னும் ஒரு கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கண்டிப்பாக தெய்வத்தினுடைய சன்னதிக்கு நம்மளால் கொண்டுட்டு போய் பரிகாரத்துக்காக வைக்கப்பட்டதுமே அது அமிர்தமாக பிரசாதமாக மாறிடும். அந்த புரிதலை நாம் நிறைய பேர் கொண்டு வரணும். இப்போ நாம் வைக்கிறதையும் அடுத்தவங்க அங்கே வ வர்றவங்க எடுத்துக்கலாம். அதுபோல் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சனி கிரகத்துக்கு மட்டும்தான் நாம் அந்த சனி பகவான்கிட்ட நல்லெண்ணெயை விட்டுட்டு திண்ணீர் பூசிட்டு அந்த திருநீரை அங்கேயே வச்சுட்டு வரணும். அது ஏன்னா அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா கர்மகாரகன் டே டு டே கர்மாவை தர்றது சனி. அதனால் அந்த திருநீரை எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்கிறது முதியோர் வாக்கு. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். காளி கோயிலுக்கு நீங்கள் மாதம் ஒரு முறையோ இல்லை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையோ, ஆனால் கணக்கு ஒரு இருபத்தோரு முறைன்னு நீங்கள் சென்று பார்த்து பாருங்களேன்.
உங்களுக்கு பல அரிய உண்மைகள் உங்களுக்கு புரிய வரும். நினச்சா உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருந்தால் எலுமிச்சம்பழம் மாலை அந்த சிலை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு லென்த்தில் பண்டாரத்துக்கிட்ட கேட்டு நீங்கள் ஒரு வாரம் அப்படி கூட போடலாம். ரொம்ப உங்களுக்கு நோய் தீவிரமாக இருக்கிறவங்களா இருந்தால் பன்னீர் பாட்டில் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அவங்க அபிஷேகம் பண்ணும்போது அவங்க ஊற்றிக்குவாங்க. அபிஷேகத்துக்கு நீங்கள் இருக்கணுங்கிறது தேவையில்லை. ராகு பயத்தை கொடுக்கும், பீதியை கொடுக்கும். அது மாதிரி உங்களுக்கு என்ன விதமான பயமாக இருந்தாலுமே இந்த நீங்கள் அந்த காளிக்கு உங்கள் எல்லை காவல் காளிக்கு விளக்கு போடுறத தொடர்ந்து வச்சுட்டு வாங்க. கெட்ட சொப்பனம்லாம் அடிக்கடி வந்ததுன்னா கூட நீங்கள் போய் ஒரு ரெண்டு மூணு வாரம் செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டிங்கன்னாவே கெட்ட சொப்பனம் வராது. அது மாதிரி ராகு சம்மந்தப்பட்டாவே பில்லி சூன்யம் இது போல் ஒரு அமானுஷ்ய பயம்லாம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த எல்லை காவல் காளி தெய்வத்துக்கிட்ட சரணடைங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்வோம் என்றும் வளமுடன் நலமுடன்.